அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது சென்னை கோயம்பேட்டில் இருக்க வைகுண்டவாசபெருமாள் திருக்கோயிலுங்க. ரொம்ப விசேஷமான ரொம்ப அழகான திருக்கோயிலுங்க. நேற்றைக்கு பங்குனி உத்திரன்றதுனால பெருமாளுக்கும் தாயாருக்கும் நேற்று திருக்கல்யாணம் நடந்தது. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் பெருமாளுக்கு பக்கத்துலேயே தாயாரை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப அழகான காட்சி. நாங்கள் இன்றைக்கி யதார்த்தமாக தான் போனோம் கோயிலுக்கு. பார்த்தா இன்றைக்கி அந்த விசேஷம்னு சொன்னாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. திருமண கோலத்திலேயே இன்றைக்கி நாங்கள் பெருமாளையும் தாயாரையும் பார்த்தோங்க. கோயில் கோபுரத்துலேயே எவ்வளோ அழகாக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து சிற்பங்கள் எப்படி வடிச்சிருக்காங்க பாருங்கங்க. அதான் நான் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். கோயில் கொடிமரம் இது. ரொம்ப பழைய நாள் திருக்கோயில். இந்த கோயிலோட மூலவர் வைகுண்டவாசர், உற்சவர் பக்தவச்சலர், தாயார் கனகவல்லி தாயார், தல விருட்சம் வில்வம் மற்றும் வேம்பு. கோயிலை சுற்றி பலாமரங்க, எல்லாத்துலேயும் பலாப்பழம். கோயில் கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. எத்தனையோ வாட்டி நான் கோயம்பேடு போயிட்டு வந்துட்டேன். ஆனால் இந்த கோயிலுக்கு போகலங்க. இதான் என்னோடய ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு போனது. ராமன் சீதையை அயோத்திக்கு அழைத்த போது அவர் இங்கேயே வந்ததாக நினைத்து கொண்டார் சீதை. சீதையின் மனக்கணக்கில் இத்திருத்தலத்தில் ராமர் எழுந்தருளியதால் இத்தலத்திற்கு ராகவபுரம் என்ற பெயரும் உண்டு. கோயில் கோபுரத்தில் எத்தனை பாருங்க ராமாயண கதையே இருக்குது. அதே போல் ஒவ்வொரு சிற்பமும் அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. வர்ணம் அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக தான் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது கோயில். ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப ஸ்பேஷியஸான கோயிலுங்க. எல்லாரும் நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். அதுக்காக தான் நான் அந்த பதிவே போடுறேன். வால்மீகி முனிவர் இங்கே தங்கி இருந்ததற்கு அடையாளமாக பிரகாரத்தில் புற்று இருக்குங்க. லவகுசர் வழிபட்ட குறுங்காலீஸ்வரர் கோயில் இந்த கோயிலுக்கு ரொம்ப பக்கத்தில் தாங்க இருக்குது. அந்த கோயிலும் ரொம்ப அழகாக இருக்குங்க. பித்ருதோஷம் உள்ளவர்கள் சிவன் மற்றும் பெருமாள் இருவரையும் வணங்கி குசலவ தீர்த்தத்தில் பரிகார பூஜைகள் செய்யலாங்க. தர்ப்பணமும் செய்து கொள்ளலாம். செஞ்சுக்கிட்டு வராங்க பல பக்தர்கள். திருமணமான பெண்கள் இந்த கோயிலுக்கு வந்து சுவாமியை வேண்டிக்கிட்டா அறிவான ஆண் குழந்தைகள் பிறக்குங்க. தெரிந்தே தவறு செய்தவர்கள் வேண்டிக்கொள்ள பிராயச்சித்தம் உண்டாகும். இதெல்லாம் இந்த கோயிலுக்கு வரவங்க வேண்டிக்கிறது. திருமணத்திற்கு தோஷம் இருக்கா அப்போனா திருமணம் தோஷம் உள்ள பெண்கள் செவ்வாய்க்கிழமைகளில் இங்குள்ள பார்வதி சுயம்வர விருட்சத்திற்கு தாலி கட்டி வேண்டிக் கொள்கிறார்கள். இப்போ வருது பாருங்க இந்த பதிவில். இதுதாங்க பார்வதி சுயம்வர விருட்சம். இந்த விருட்சத்துக்கு தாலி கட்டி வேண்டிக்கிட்டா, அதே போல் கல்யாணம் ஆன பெண்கள், குழந்தை இல்லாதவங்க, குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களும் வந்து அந்த மரத்தில் தொட்டில் கட்டிட்டு போகிறாங்கங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க. எல்லா மக்களும் பலன் பெறணுங்க. இதுதாங்க அந்த பார்வதி சுயம்வர மரங்க. இந்த பாருங்கள், இந்த மரத்தில் எவ்வளோ பேர் தாலி கட்டியிருக்காங்க. அதே மாதிரி தொட்டில் கட்டிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. பழைய நாள் மரம். எல்லோரோட வேண்டுதலும் இங்கே நிறைவேறுதுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாகவே நான் இந்த கோயிலோட எல்லா விசேஷத்தை பற்றியும் இந்த கோயிலோட எல்லா பிரகாரத்தையும் தாங்க காமிச்சிட்ருக்கேன். ரொம்ப நீட்டாக இருக்குது இந்த கோயில். ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. இங்கே வந்து மகாலட்சுமியை சுற்றி அஷ்டலக்ஷ்மிகளை வச்சுருக்காங்கங்க. நம்ம இப்போ அஷ்டலட்சுமியை தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஏரியாவுக்கு ஏன் கோயம்பேடுன்னு பேர் வந்துச்சுன்னு நான் சொல்கிறேங்க. லவகுசர்கள் கோ எனப்படும் அரசனாகிய ராமனின் குதிரைகளை அயன் எனும் இரும்பு வேலியால் கட்டி வைத்த தலம் என்பதால் இந்த இடத்துக்கு கோயம்பேடுன்னு பேராயிட்டுங்க. பேடு என்றால் வேலியை குறிக்கிறதுங்க. இந்த இடத்துக்கு கோசை நகர்ன்ற இன்னொரு பேரும் உண்டுங்க. பழைய நாள் கோயில். கோயிலில் ஒவ்வொரு பிரகாரமும் அப்படி தாங்க இருக்குது. பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பழைய நாள் கோயில்னால் எனக்கு ரொம்ப இஷ்டங்க. என்னால் அங்கேருந்து வரவே எனக்கு மனசு இருக்காது. ரொம்ப அழகாக நந்தவனத்தோட ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குது. வைகுண்ட பெருமாள் கோயிலுக்கு வெளியில் அப்படியே எதிர் சன்னதியில் ஆஞ்சநேயருக்கு தனியாக ஒரு கோயிலே இருக்குங்க. ரொம்ப பழைய நாள் கோயில். நான் இத்திருத்தலத்தோட வரலாறு சொல்கிறேங்க. அயோத்தியில் ராமபிரான் ஆட்சி பொறுப்பேற்ற பின்பு சீதையின் கற்பிற்கு களங்கம் உண்டாகும்படி சில பேர் அவதூறாக பேசினாங்க. சீதையின் கற்பை நிரூபிக்க ராமர் அவரை வனத்திற்கு அனுப்பினார். வனத்திலிருந்த வால்மீகி முனிவர் சீதைக்கு ஆதரவு கொடுத்து தன்னுடன் தங்க வைத்தார். கர்ப்பவதியாக இருந்த சீதைக்கு ஆதரவு கொடுத்தார் வால்மீகி முனிவர். வால்மீகியின் ஆசிரமத்தில் லவன், குசன் என்ற இரண்டு மகன்களை பெற்றார் சீதை. ராமன் தங்களது தந்தை என தெரியாமலேயே லவனும் குசனும் வளர்ந்து வந்தாங்கங்க. இந்த சமயத்தில் ராமன் வந்து அயோத்தியில் அஸ்வமேத யாகம் நடத்தினார். அஸ்வமேத யாக குதிரை லவகுசர் வசித்த பகுதிக்கு வந்தது. அவர்கள் அவற்றை கட்டி போட்டு விட்டார்கள். குதிரையோட வந்த சத்ருகணன் குதிரையை விடுவிக்க சொல்லியும் அவர்கள் கேட்கவே இல்லை. அது மட்டும் இல்லைங்க, சத்ருகணனுடன் போரிட்டு வென்றதோடு குதிரையை மீட்க வந்த லக்ஷ்மணரையும் வென்றார்கள். இதை அறிந்த ராமன் வனத்திற்கு ஒரு ஒற்றனை அனுப்பி சீதையையும் வால்மீகியையும் அழைத்து வரும்படி செய்தார். இதை அறிந்த சீதாதேவி தன் கணவரை மீண்டும் சந்திக்கப் போகும் மகிழ்ச்சியில் இங்கிருந்து கிளம்பிச் சென்றார். இதற்கிடையே வால்மீகி மகரிஷி லவகுசர்களிடம் ராமனே அவர்களது தந்தை என்பதையும் அவர்களது அன்னையான சீதையை எந்த சூழலில் ராமபிரான் காட்டிற்கு அனுப்பினார் என்பதையும் விளக்கினார்கள். உண்மையை அறிந்த லவனும் குசனும் தான் அறியாமல் சத்ருகனன், லக்ஷ்மணர் மற்றும் தந்தையாகிய ராமனையும் எதிர்த்ததற்கு மன்னிக்கும்படி வேண்டினார்.
திருமால் அவருக்கு வைகுண்ட வாசராக காட்சி அளித்து அவர்களையும் மன்னித்தருளினார். வால்மீகியின் வேண்டுதலுக்காக பெருமாள் வைகுண்டவாசராக இங்கேயே எழுந்தருளினாருங்க. வைகுண்டவாசனான பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். லவர்குசர் வழிபட்ட தலம் இது. இங்கே சீதாதேவி கர்ப்பிணி கோலத்தில் காட்சி அளிக்கின்றார். இப்போ இங்கே ஒரு விஷயத்தை நோட் பண்ணுங்க. வைகுண்டத்தில் எழுந்தருளி இருக்கும் பெருமாள் அமர்ந்த கோலத்தில் தான் இருப்பார். ஆனால் இங்கு நின்ற கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் இருக்கின்றார். முன் மண்டபத்தில் ஒரே கல்லில் வால்மீகி மகரிஷியுடன் லவனும் குசனும் இருவரும் சேர்ந்த வடிவம் இருக்கிறது. வால்மீகி அமர்ந்திருக்க அவர்கள் இருவரும் இருபுறமும் வணங்கியபடி இருக்கிறார்கள். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலங்க. இங்கே வந்து நம்ம சுவாமிகிட்ட என்ன வேண்டிக்கிட்டாலும் அது நிச்சயம் நடக்குங்க. தினசரி வால்மீகிக்கு பூஜை நடக்கிறது. உற்சவர் பக்தவத்சலர் இடது கரத்தால் பக்தர்களை அழைத்து வலது கரத்தால் ஆசிர்வதிக்கும் கோலத்தில் இருக்கின்றார். பக்தர்களுக்கு அருள் செய்பவர் என்பதால் இவருக்கு பக்தவச்சலர் என்ற பெயர் வந்ததுங்க. இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த கோயிலில் நம்ம என்ன வந்து வேண்டிக்கிட்டாலும் அது நிச்சயம் நடக்குங்க. திருமண தடை உள்ளவங்க, பித்ருதோஷம் உள்ளவங்க, கல்யாணம் ஆகியும் குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்க எல்லாரும் இந்த மரத்துக்கிட்ட வந்து இந்த மரத்தில் தொட்டில் கட்டியும் மஞ்சள் கயிறு கட்டியும் நம்ம வேண்டிக்கிட்டால் நிச்சயம் நம்மளோட வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறுங்க. நாம் இறைவனை நோக்கி 2 அடி எடுத்து வச்சோன்னா இறைவன் நம்மளை நோக்கி 10 அடி எடுத்து வைப்பாங்கங்க. இது சத்தியமான உண்மைங்க. நம்ம கோயிலுக்கு போனாலே ஒரு பாசிட்டிவ் வைப்பு தாங்க. நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம மனசார சாமிக்கிட்ட வேண்டிட்டு வரணுங்க. கடவுள் நம்மக்கிட்ட முழுமையான பக்தியை தவிர வேறு எதையும் எதிர்பார்க்கறதில்ல. நான் வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி பெருமாளையும் தாயாரையும் நான் பக்கத்தில் பார்த்தேங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. பக்தர்கள் அனைவரும் நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணுங்க. எனக்கு கமெண்ட்ஸ்லேயும் சொல்லணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் நிறைய பேருக்கு இந்த பதிவு போய் சேருங்க. நம்மளால் முடிஞ்சதை நம்ம நிச்சயம் அடுத்தவங்களுக்கு செய்யணுங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.